அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு சுந்தரராஜன் ஐயா அவர்கள், தேவிப்பட்டினம். ஐயா, ஒரு தசை நடைபெறும் போது அந்த தசையின் புத்திகளை ஆய்வு செய்ய தசையின் மூலபாவத்தையும் புத்தியின் மூலபாவத்தையும் மட்டும் எடுத்து ஆய்வு செய்ய வேண்டுமா, அல்லது தசை தொடர்பு கொண்ட பாவத்தின் இறுதி தொடர்பையும் புத்தி தொடர்பு கொண்ட பாவத்தின் இறுதி தொடர்புகளையும் வரிசைப்படுத்தி அதில் வரும் இறுதி தொடர்பை ஆய்வு செய்து பலன் தீர்மானிக்க வேண்டுமா? தயவு செய்து விளக்குங்கள் அப்படின்னு கேட்டிருக்கார். அதாவது ஒரு தசை நடக்கும்போது புத்திகளை ஆய்வு செய்யும் போது தசையின் மூலபாவத்தையும் புத்தியின் மூலபாவத்தையும் மட்டும் எடுத்து ஆய்வு செய்ய வேண்டுமானா அப்படி இல்லை சார். அதாவது தசையோட மூலபாவத்தையும் புத்தியோட மூலபாவத்தையும் சந்திரன் வைத்திருக்கும். ஓகேங்களா? அதாவது சந்திரன் வந்து தசாநாதனுடைய நட்சத்திரத்திலும் புத்திநாதனுடைய உபநட்சத்திரத்திலும் இருக்கும் அப்படிங்கிறதால அது தசையோட ஒரு மூலபாவத்தையும் புத்தியோட மூலபாவத்தையும் சந்திரன் வைத்திருப்பார். தசைக்கு தகுந்த மாதிரி புத்திக்கு தகுந்த மாதிரி மாறுறதால. இப்போ நாம் என்ன பண்ணால் அந்த இறுதி தொடர்பு தான். இறுதி தொடர்புனா என்னன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியத்துக்கு இறுதி தொடர்புன்னு சொல்கிறோம். ஆனால் பலனை மெருகேற்றி சொல்கிறதுக்கு இந்த மூலபாவமும் வேணும். உதாரணத்துக்கு சொல்கிற பாருங்களேன். இப்போ நடக்கிற தசை 5 கூடிய தசை. ஐந்தாவது வீட்டு சப்ளாடு வந்து ராகுன்னு வச்சுக்கோங்க. இது ஐந்தாவது வீட்டுக்கு சப்ளாடு ராகு. அது நின்ற நட்சத்திரம் வந்து குரு. அது வந்து ஆறாவது வீட்டை தொடர்பு கொள்கிறாரு. அது நின்ற உபநட்சத்திரம் புதன் வச்சுக்கோங்க. அது நாலாவது வீட்டை தொடர்பு கொள்கிறார். அப்போ இங்கே 4 6 6 4ன்னு வருது. இப்போ ஐந்தாவது பாவம் வேலை செய்யாது. 4 6ங்கிறதால 4 இருக்கிறதால ஐந்தாவது பாவத்தை நம்ம வீரியமாக வேலை செய்யாதுன்னு சொல்கிறோம். ஏன்னா அந்த ஐந்தாவது பாவங்கிறது மூலபாவம், அது ஒற்றைப்படை, நட்சத்திரத்துலேயும் உபநட்சத்திரத்துலையும் இருக்குது இரட்டைப்படை. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், 4 6ன்னு சொல்கிறோம். அப்போ 4 6ன்னு பார்க்கும்போது இந்த சுக்கிர தசையை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பொருளாதாரம் பிரமாதமாக இருக்கும். ஓகேங்களா? தசாநாதன் 5 கூடிய சப்ளாடுங்கிறதால தொழில் சரி இருக்காதுன்னு சொல்லக்கூடாது. தசாநாதன் 5 கூடிய சப்ளாடுங்கிறதால இந்த தசையில் கமிஷன் மூலமான வருமானங்கள் அவருக்கு நிறைய இருக்குது. கலை, பொழுதுபோக்கு, விளையாட்டு சம்பந்தமான துறையில் பல்காக பணம் சம்பாதிப்பார். குழந்தைகள் ரீதியாக வருமானம் வரும். ஆனால் அதே நேரத்தில் இந்த தசையில் குழந்தை பிறப்புக்கு சாதகமானு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பில் நிறைய தடைகள் இருக்குன்னு எடுத்துக்கிறோம். ஏன்னா அதாவது இந்த தசை வந்து ஐந்தாவது வீட்டுக்கு சப்ளாடாக வரதால என்ன ஆகுதுன்னா ஐந்தாவது பாவத்துக்கு பெரிய அளவுக்கு நன்மையோ தீமையோ தரும் அப்படின்ற மாதிரி. அதாவது ஒரு தசாநாதன் என்பது 12 பாவத்துக்கு வேலை செய்யும். 4 6ங்கிறது 10வது வீட்டுக்கு ஃபேவரபிள் அப்படிங்கிறதால நம்ம தொழில் சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறோம்.
ரெண்டாவது பாவத்துக்கு சாதகமாக இருக்கிறதால பொருளாதாரம் நல்லா வரும்னு சொல்கிறோம். லக்னத்துக்கு நடுநிலை அப்படிங்கிறதால இந்த தசையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் என்பது ஓரளவுக்கு தான், பிலோ ஆவரேஜ் தான் அப்படின்னு சொல்கிறோம். திருமணத்துக்குன்னு பார்க்கும்போது 7க்கு இது 12 வந்துடுறதால திருமண வாழ்க்கையில் ஒரு அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறோம். அப்போ இந்த மாதிரி சொல்லிகிட்டே வரும்போது இது எல்லாமே இந்த தசாநாதன் இந்த 4 6ங்கிறது 12 பாவத்துக்கு வேலை செய்யுது இல்லையா? இதில் மெயினாக ஐந்தாவது பாவத்துக்கு வரக்கூடிய விளைவு தான் மெயின் எஃபெக்ட்னு சொல்லுவோம். ஏன்னா இது மூலபாவம் அப்படிங்கிறது, மூலம் அப்படிங்கிறது இந்த பாவத்தின் மூலமாக ஐந்தாவது பாவத்தின் மூலமாக 4 6 செயல்படுகிறது அப்படிங்கிறதால இந்த ஐந்தாவது பாவத்துக்கு நன்மையோ தீமையோ பெரிய அளவுக்கு செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் மற்ற பாவத்துக்கு அது நன்மை தீமைங்கிறது டிசைட் பண்ணும். அதாவது ஒரு பந்து எடுத்து ஒரு 10 பேர் 12 பேர் நிற்கிறாங்க, ஒரு பந்து எடுத்து ஓங்கி ஒருத்தர் மேலே அடிக்கிறோம், அவர் மேலே பட்டுட்டு அப்புறம் மற்றவங்க எல்லார் மேலேயும் பட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. அப்போ முதல்ல யார் மேலே படுதோ அவருக்கு தான் வலி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணாவது மேலே படுகிறவர் மேலே கொஞ்சம் அது அந்த வீரியம் குறைஞ்சிக்கிட்டே போகுது இல்லையா? அந்த மாதிரி இந்த தசாநாதன் நின்ற நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் தசாநாதன் எந்த பாவத்தை கையில் வைத்துள்ளாரோ அந்த பாவத்துக்கு சாதகமோ அல்லது பாதகமோ தரும். இன்னும் சொல்ல போனால் இதுதான் என்ன சொல்லுவோம்னா விதி வழி மதி வேலை செய்கிறது. இந்த ஜாதகத்துக்கு விதி பிரகாரம் என்ன பலனோ அதுவே தசையாக வரும்போது இங்கே விதி வழி மதி வேலை செய்கிறது அப்படின்னு சொல்கிறோம். புத்திக்கும் அதே ஃபார்முலா தான். இந்த தசைக்கும் புத்திக்கும் என்ன வித்தியாசம்னா, தசைங்கிறது நீண்ட காலம் தொடர்ந்து வரக்கூடியது, புத்திங்கிறது ஒரு 3 வருஷமோ 2 வருஷமோ 1 வருஷமோ தசாநாதனுடைய அளவை பொறுத்து புத்திநாதனுடைய அளவை பொறுத்து அது மாறக்கூடியது. அதனால நாம் அந்த மூல பாவத்தில் இருக்கிற விஷயத்தை நம்ம எதுக்கு எடுத்திருக்குன்னா, இது எதன் பாவ ரீதியாக நடக்கிற தசாநாதனோ புத்திநாதனோ இந்த பாவங்கள் இயங்கும் போது இது எந்த பாவத்தை வளர்க்குது எந்த பாவத்தை கெடுக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். இதே தசாநாதன் அஞ்சாவது வீட்டுக்கு சப்ளாடா இல்லாம இந்த தசாநாதன் வந்து ரெண்டாவது வீட்டுக்கு சப்ளாடா இருக்குன்னு வச்சுங்களேன். ரெண்டாவது வீட்டுக்கு சப்ளாடா இருந்து அது 6ஐயும் 4ஐயும் தொடர்பு கொள்ளும் போது இங்கே பொருளாதாரத்தை நல்லா உயர்த்தும். குழந்தை பிறப்பு சம்பந்தமான வகையில் ஒரு சைடு எஃபெக்டாக கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். ஆனால் இதே ஜாதகத்தில் ஐந்தாவது வீடு வந்து 1 3 7 11, குரு வந்து 1 3 7 11னா இந்த தசையில் குழந்தை பிறப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன் அப்படின்னா இந்த தசாநாதன் வந்து ரெண்டாவது பாவத்தை தான் தூக்கி விடுறாரு. ரொம்ப ஐந்தாவது பாவத்துக்கு ஒரு சைடு எஃபெக்டாக கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குறாரு. ஏற்கனவே ஐந்தாவது பாவமும் குருவும் நல்லா இருக்கிறதால இங்கே என்ன ஆகுதுன்னா இந்த சைடு எஃபெக்ட் வந்து அந்த வலுவான கொடுப்பனையை பாதிக்காது. ஆனால் அதே நேரத்தில் இது ஐந்தாவது வீட்டுக்கு சப்ளாடு ராகு, அது 4 6 தொடர்பு கொள்ளும் போது ஏற்கனவே ஆதியில் பிறக்கும் போது அவருக்கு ஐந்தாவது பாவம் வீக்காக இருக்குது கொஞ்சம். அதுவே இப்போ தசையாக வரும்போது என்ன ஆகுதுன்னா அந்த விதி வழி இங்கே செயல்படுகிறது. அதனால் இந்த மாதிரி பலன்களை நம்ம மெருகேற்றி சொல்வதற்கு இந்த தசாநாதனாகப்பட்ட கிரகம் அல்லது புத்திநாதனாகப்பட்ட கிரகம் எந்த பாவத்துக்கு உபநட்சத்திரமாக இருக்கிறது, எந்த பாவத்துடைய கொடுப்பனையை நிர்ணயம் செய்கிறது, அது இப்போது புத்தியாவோ அல்லது தசையாக வரும்போது அது வேலையை அந்த அந்த பாவத்துக்குண்டான வேலையை வலிமையாக செய்யும் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அதனால நம்ம என்ன பண்ணோம்னா பலனை மெருகு எந்த பாவத்தின் ரீதியாக எந்த பாவத்துக்கு நன்மை கிடைக்க போகுது, எந்த பாவத்துக்கு தீமை கிடைக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை சொல்றதுக்கு தான் இந்த மூலபாவத்தை பார்க்குறோமே ஒழிய நம்ம இந்த மூலபாவத்தோட பலனை அப்படியே தந்துடும் நம்ம எடுத்துக்கூடாது. ஆனால் என்னன்னா அது சம்பந்தமான எண்ண ஓட்டங்கள் இருக்கும். ஏன்னா இப்போ தசாநாதன் வந்து ஐந்தாவது வீட்டுக்கு சப்ளாடுனா சந்திரன் வந்து தசாநாதனுடைய சாரத்தில் இருப்பார். அப்போ சுக்கிரன் அப்படின்னு பார்க்கும்போது சந்திரன் சுக்கிரனுடைய சாரத்தில் சுக்கிரன் அஞ்சாவது வீட்டுக்கு சப்ளாடு அப்படிங்கிறதால அப்போ ஐந்தாவது வீட்டுக்குண்டான எண்ண ஓட்டங்கள் இருக்கும். அந்த எண்ண ஓட்டங்கள் இருக்கிறதால நம்ம என்ன சொல்றோம்னா அதில் இன்வால்மெண்ட் இருக்கும் அப்படின்னு. அந்த இன்வால்மெண்ட் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது தான் அந்த சுக்கிரன் என்ற ஸ்டார் சப். ஓகேங்களா? அதாவது மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? மனசில் நினைக்கிறது எல்லாமே சக்ஸஸ் ஆயிடுது இல்லை. ஒருத்தர் அந்த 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 இன்வால்மெண்ட், அதாவது ஒருத்தர் கற்பனை கனவு காலங்கள் வெற்றிக்கு வழி அப்படின்னு அப்துல் கலாம் யாரோ சொன்னார், யாருன்னு தெரியல. அப்போ கனவு காண்றவங்க எல்லாரும் ஜெயிக்கிறது இல்லை. கனவு கண்டுட்டு அதை செயல்படுத்தக்கூடிய திறமை இருக்கா, அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. அந்த வகையில் அந்த அந்த ஒரு தாட்ஸை உண்டு பண்ணக்கூடியது அந்த மூலபாவங்கள். அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் அந்த மூலபாவத்தில் இருக்கக்கூடிய பாவத்தை டெவலப் பண்ணுதா அல்லது அது கெடுக்குதா அப்படிங்கிறது தான் நட்சத்திரமும் உபநட்சத்திரமும். அதனால்தான் நம்ம சாஃப்ட்வேர் எல்லாத்துலேயும் நட்சத்திரம் உபநட்சத்திரத்தை தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறோம். நம்ம அதை தான் அந்த ரிசல்ட்டுன்னு போட்டுடுறோம். ஏன்னா ஆரம்ப நிலையில் வரும்போது மூலபாவத்தையும் இந்த பாவத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணுறதை விட நேராக அந்த ரிசல்ட்டில் என்னவோ அதை பார்த்துட்டா முடிஞ்சு போச்சு. அதை விட ரொம்ப ஈஸியாக புதிய மாணவர்களுக்கு என்னென்னா நேராக கிராஃபில் போய் பாருங்கள். நம்ம சாஃப்ட்வேருக்கும் மற்ற சாஃப்ட்வேருக்கும் என்ன ஒரு பெரிய வித்தியாசம்னா, கிராஃபில் வந்து அழகாக ஒரு பிளானெட்டுக்கு 80 மார்க் கொடுத்துருக்கோன்னா ஏன் 80 மார்க் கொடுத்துருக்காரு அப்படின்னு அந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள். அந்த பிளானெட்டுக்கு என்ன தொடர்புன்னு போட்டிருப்போம். அந்த மாதிரி நீங்கள் ஒரு பிளானெட் அந்த கிராஃபை ஒரு ரேண்டமாக ஒரு ஜாதகத்தை போடுங்க. இந்த மார்க்கு எப்படி இவர் போட்டார், எப்படி இந்த மார்க் வருது, இந்த பிளானெட்டுக்கு ஏன் இந்த மார்க் வருது அப்படின்னு அந்த மார்க்கை யோசித்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே ஒரு கிரியேட்டிவிட்டி வந்துடும். அதாவது எப்பொழுதுமே ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் அப்படிங்கிற வகையில் தான் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். அந்த கிரகம் கையில் வச்சுங்கிற வீடு என்பது அது எந்த அளவுக்கு அந்த எந்த பாவ ரீதியாக அந்த பாவம் செயல்படுகிறது அப்படின்னு பார்க்கறதுக்கு அந்த பாவ ரீதியான தொழிலை ஒருத்தர் பண்ணலாம். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ மூணாவது வீட்டு சப்ளாடு வந்து ஒருத்தருக்கு 6 தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன். மூணாவது வீட்டு சப்ளாடு 6 தொடர்பு கொள்ளுது. நாலாவது வீட்டு சப்ளாடு வந்து அவருக்கு 8 தொடர்பு கொள்ளுது. இப்போ அவர் கேட்குற கேள்வி, என் பையனை வந்து மெக்கானிக்கல் சேர்க்கலாமா அல்லது கம்ப்யூட்டர் லைனில் சேர்க்கலாமான்னு கேட்குறாரு. நம்ம என்ன பண்ணுறோம், நாலாம் பாவம் 8 தொடர்பு கொள்றதால இந்த நாலாம் பாவ ரீதியாக ஜாதகத்தில் கொடுப்பன சிறப்பு இல்லை. மூணாம் பாவம் 6 தொடர்பு கொள்றதால கம்ப்யூட்டர், தகவல் தொடர்பு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இந்த மாதிரி அக்கௌண்ட்ஸு, இது சம்பந்தமான துறைகளில் ஜாதகர் வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்குது. அப்போ இந்த மூணாவது பாவத்துக்கு உண்டான சப்ளாடே தசையாக வரும்போது அது இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ஓகேங்களா? இந்த மூணாவது பாவத்துடைய சப்ளாடே புத்தியாக வரும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த நாலாம் பாவம் 8 தொடர்பு கொள்ளும்போது இவர் வந்து கம்ப்யூட்டர் லைன் வந்துட்டார். இப்போ ஒரு வீடு, நிலம், வாகனங்கள் எது வாங்கினாலும் அவருக்கு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஆனால் அதே ஜாதகத்தில் செவ்வாய் 7 காமிச்சா இந்த வீடு, நிலம், வாகனம் சம்பந்தமான வகையில் அவருக்கு பிரச்சனை இருக்காது. அதே ஜாதகத்தில் ராகு வந்து ஏதோ வகையில் 8ஓ 12ஓ தொடர்பு கொண்டிருந்தால் இவருக்கு லங்ஸில் பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி நம்ம பாவ காரகத்தையும் கிரக காரகத்தையும் மிங்கிள் பண்ணி அது பழக பழக அது வந்துடும்.